சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மின் இணைப்பு உள்ள அனைவருக்குமே இரண்டு மிக முக்கிய அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அறிவிப்புகள் அப்படின்னு பார்த்துடலாம். அனைவரோட அன்றாட வாழ்க்கையில் கரண்ட் அப்படின்றது யூஸ் பண்ணப்பட்டு வந்துட்டுருக்கு. இப்போ இருக்க காலகட்டமாக இருக்கட்டும், ரொம்ப நாட்களாகவே பயன்படுத்தப்பட்டு வந்துட்டு தான் இருக்குது. இந்த நிலையில் மின் மீட்டரில் பார்த்தீங்கன்னா நிறைய பழுதுகள் இருக்கிறதுனால மின் கணக்கு எடுக்க வரவங்க அதிகமாக எடுத்துடுறதாகவும் மின் மீட்டர் அதிகமான ரீடிங் காமிக்கிறதாகவும் நிறைய புகார்கள் மக்களிடமிருந்து எழுந்த வண்ணமே இருந்துகிட்ருக்கு இப்போ வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் மின் கணக்கு எடுக்கிறதுனால நம்ம கரண்ட் பில்லும் வந்து அதிகமாக கட்டுற மாதிரி தான் வருது. ஸோ இதற்காக பார்த்தீங்கன்னா மின்சார tamilnadu மின்சார வாரியம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கொண்டு வர போகிறோம். இதனால் மாதம் மாதம் வந்து உங்களுக்கு ஸ்மார்ட் மீட்டர் தானாகவே ஈஸியாக வந்துட்டு கணக்கெடுத்து உங்களோட மொபைல் நம்பருக்கே எஸ்எம்எஸ்ஸாக அனுப்பிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனால் யாரும் மின் கணக்கு எடுக்கிறவங்க வரமாட்டாங்க. கரெக்டான துல்லியமான எவ்வளோ ரீடிங் போயிருக்கோ அது மட்டும் எடுத்து உங்களுக்கு அனுப்பும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்குள்ளாரையே நாங்கள் இது எல்லா இடத்துக்கும் அமல்படுத்திடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்மார்ட் மீட்டரை கொள்முதல் பண்ணுறதுக்கான திட்டங்களும் வந்து தீட்டப்பட்டு அதற்கான டெண்டரும் விடப்பட்டுச்சு. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு tamilnadu அரசு ஒரு பட்ஜெட் வச்சுருக்காங்கன்னா அதை விட அதிகமாக கேட்டதுனால டெண்டரும் கைவிடப்பட்டிருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ம அகெயின் வந்துட்டு டெண்டர் விட போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதனால் இனிமேல் தொழிற்சாலைகள்லேயும் சரி நம்ம வீட்லேயும் சரி ஆள் இல்லாமல் மின் பயன்பாட்டை கணக்கெடுக்க ஸ்மார்ட் மீட்டர் அப்படின்றது கூடிய சீக்கிரமே நாங்கள் பொருத்திடுவோம் அப்படின்ற மாதிரி தமிழக மின்சார வாரியம் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் வந்துச்சுன்னா நமக்கு எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்குமா இல்லை இருக்காதா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத. இரண்டாவது அறிவிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயா இருக்கட்டும் இல்லைனா பள்ளிகளுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஏதாச்சும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே மின் இணைப்பு மின் கம்பிகள் போகுது அப்படின்னா சரி, இல்லைனா மின் கம்பங்கள் ஏதாச்சும் பழுதாகி இருக்குது அப்படின்னாலும் சரி, நீங்கள் நம்மளோட மின்சார வாரியத்தோட டான்ஜெட்கோ ஆப் அது மூலமாக போயிட்டு புகார் அளிக்கிறீங்க, இங்கே இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னா உடனடியாக அதற்கான தீர்வு சீக்கிரமாகவே கிடைக்கும். அந்த மின் கம்பத்தை உங்கள் பக்கத்து வீட்டில் இருந்து அகற்றிட்டு வேறு இடத்துக்கு வந்து மாற்றி அமைச்சிருவாங்க சீக்கிரமாகவே அப்படின்ற அறிவிப்பையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் மழைக்காலங்களில் ஏற்படக்கூடிய நிறைய உயிரிழப்புகளை கண்டிப்பாக நம்மளால் பாதுகாக்க முடியும். உங்கள் பக்கத்துலேயும் வந்து இந்த மாதிரி மின் கம்பிகள் போகுது, மின் கம்பங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக இது மூலமாக வந்து புகார் அளிக்கலாம். இந்த ரெண்டு அறிவிப்பில் உங்களுக்கு எந்த அறிவிப்பு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கட்டாயமாக இந்த ரெண்டு அறிவிப்புமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.